இந்த வாரமும் போச்சா? வீக்லி டாஸ்க்கு ஒரு மணி நேரம் ஏதோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஓகே அப்படின்னு தோணுச்சு. அடுத்து ஒரு 2 மணி நேரம் ஃபைட் பண்ணாங்க. அடுத்து ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, குரூப் குரூப்பாக பேசுகிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு பேசி நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, அவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஒரு பக்கம் வேலையை ஆரம்பிப்போம். ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா லைவ்ல வந்து ஒன்றும் அந்தளவுக்கு இல்லைங்க கண்டென்ட்டு. அதனால் வந்து நம்ம ஓட்டிங் பற்றி பேசலாம். அஃபிஷியல் ஓட்டிங்கும் வந்து வந்துருச்சு. இப்போ நான் 5 இடம் வாங்கியிருக்கேன். அதனால் நம்ம வந்து யார் யாரெல்லாம் 5வது இடத்துல இருக்காங்க இருந்து நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அஃபிஷியல் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ஸோ கானா வினோத் அவர்களுடைய சில வீடியோஸ் வந்து பார்த்தேன் இப்போ ரீசெண்டாக வர்றது. வாட்டர்மெலன் எப்படி உள்ளே வந்து பெண்களை வந்து கொஞ்சம் மையப்படுத்தி பேசுகிறார், அதே மாதிரி இவரும் வந்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்ன, அதனுடைய சீரியஸ் நோட்டில் என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலிடத்தில் அன்அஃபிஷியலில் திவ்யா இருக்காங்க, 45,000 வாக்குகள். சரியா? இரண்டாம் இடத்தில் பாரு அவர்கள் இருக்கிறார்கள், 40,000 வாக்குகள். மூன்றாம் இடத்தில் விக்ரம் இருக்கிறார், 32,000 வாக்குகள். சபரி நான்காம் இடம், 28,000 வாக்குகள். கெமி வந்து ஐந்தாவது இடம், 25,000 வாக்குகள். சாண்ட்ரா 6, ஓகே, 20,600 வாக்குகள். கனி 19, அரோரா 17, பியானா 17, பிரஜின் 17, சுபிக்ஷா 14, அமித் 13, ரம்யா 12. சுபிக்ஷாவா அமிதா ரம்யாவா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம்ல. ஆனால் சுபிக்ஷாவுக்கு அவங்களுடைய கம்யூனிட்டி இருக்குல்ல, அவங்க வந்து ஓட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிதர்சனம். ஸோ அவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் ஓட்டு வந்து கீழே இறங்குறது வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த அன்அஃபிஷியல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்ஸால் செக்யூர் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. முதல் 2 இடங்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஓட் பர்சன்டேஜ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 40,000 பேர் இந்த எபிசோடே பார்க்கலடா, அப்புறம் 40,000 பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதுதான் இங்கே காமெடியே. அன்அஃபிஷியல்லையும் வந்து இப்படி இருக்கே, அஃபிஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா தெரிச்சு ஓடிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் இங்கே ஹைலைட்டான ஒரு விஷயமே. ஓகே, ஸோ நம்பர் 1 இடத்துல அஃபிஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து இருக்கார் அப்படிங்கிறத காலைல சொல்லியிருந்தோம். அவர் தான் இப்பயும் லீடிங்கில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் நம்ம திவ்யா வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ திவ்யாவுக்கு ஃபேன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மூன்றாம் இடம் பாரு, அதே தான், எப்படி அதே பொசிஷனில் தான் இருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து மக்கள் பிக் பாஸ்னா பாரு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்துருச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரமோலேயே அவங்க தான், அன்சீன் ப்ரமோலேயும் அவங்க தான், எல்லாத்துலேயும் அவங்க தான் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது இவங்களை அடிச்சிக்க முடியாதுன்ற மாதிரி தான் தோணுது. திருப்பி நாலாவது இடத்துல சபரி, ஐந்தாவது இடத்துல சாண்ட்ரா, இவ்வளோ தான் மேட்ரு. ஸோ அஞ்சாவது இடத்துல சாண்ட்ரா எப்படி போனாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. Because அவங்க வந்து போனட்டும் டாப் 2ல இருந்தாங்க அப்படிங்கிறப்ப இந்த வாரம் கேம் அவங்களுக்கு டவுன், திவ்யாவுக்கும் டவுனு தான். ஆனால் எப்படி அவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. மேபி மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களா, இல்லை மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு அஃபீஷியலில் விக்ரம் ஓகே, நான் ஒத்துக்கிறேன், ஏதோ கேம் பண்ணுறான், டிஃப்ரெண்ட்டாக பார்வை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணுறாப்புல, ப்ளஸ் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக உள்ளே வந்து இந்த ஷோவை எடுத்துகிட்டு போகிறாப்புல, அதனால் அவர் ஃபஸ்ட்டு வரதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. பட் திவ்யாவோட எனக்கு பார்வை வந்து பெட்டராக தெரியுது இந்த வாரம் கம்பேர் பண்ணும் பொழுது, எனக்கு அந்த ஃபீல் ஆகுது. ஸோ பாரு தான் ரெண்டாவது இருக்கணும். பட் ரெண்டாவது வந்து திவ்யா இருக்காங்க, மூணாவது தான் பாரு. நான்காவது சபரியில் எனக்கு ஒன்றும் பெரிய மாற்று கருத்து இல்லை, that is okay. சரி, ஐந்தாவது எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு பதிலாக கனி இருந்திருக்கலாம், பட் சாண்ட்ரா இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த வியானா வந்து பார்த்தீங்கன்னா என்னத்த சொல்ல, நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி பேசுவோம், என்னென்ன எப்படி எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ண போகிறாங்க. இந்த டாஸ்கில் யாருமே பெர்ஃபார்ம் பண்ணி கண்டிப்பாக வந்து கொடியை வந்து ஏற்ற முடியாது. ஏன்னா அந்த டாஸ்க்கே வந்து கேடுகட்ட டாஸ்க் தான், ஒன்றும் இல்லை அந்தளவுக்கு ஸ்பாயில் பண்ணிட்டாங்க இன்றைக்கும் டாஸ்க்கை. மொதல் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செம்மையாக இருந்தது, வராங்கடா வராங்கடா அப்படின்னு நினச்சேன். அப்படியே டிக்ளைன் ஆனது இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்கல. ஷோவே வந்து இழுத்து மூடுற அளவு தான் வந்து இப்போ வந்து நமக்கு தன்மை இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதில் யார் டாப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நான் அன்அஃபிஷியல் படி வரேன், அஃபிஷியல் உங்களுக்கு சொல்லிட்டேன்ல, அன்அஃபிஷியல்லே வரேன். திவ்யாவுக்கு இந்த வாரம் ஸ்கோப்பே இல்லை. இந்த வாரம் மட்டும் இல்லை, போன வாரமும் ஸ்கோப் இல்லை. அப்படி இருந்த ஓட்டு எப்படி அப்படின்ற மாதிரியான கேள்வி வருதா? கரெக்ட். இந்த டாஸ்க்லேயே அவங்களுக்கு பெருசாக இல்லை, சமையல் தான் பண்ணிட்டு இருக்காங்க, டாஸ்கில் பெருசாக பங்களிப்பு அப்படிங்கிறது இல்லை. ஸோ அவங்க வந்து இன்னும் அடுத்த வாரத்தில் சுத்தமாக இறங்கிரும் ஓட்டு, பாருங்க வேணா. பாரு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அந்த மெயின்டைன் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம ஏதாவது பண்ணணும், ஒரு சண்டை போட்டுடணும், இழுத்து வச்சு ஒருத்தனை அடிச்சு பண்ணணும், நமக்கு அதை கண்டென்ட்டாக போட்டுருவாங்க அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. ஆனால் திருப்பியும் அந்த choice of words towards the contestant அப்படிங்கிறது இன்னமும் வந்து கொஞ்சம் நார்மலைஸ் அவங்க வந்து பண்ணணும். இவங்க ஒன்று பண்ணால் அது கரெக்டு, மிச்சவங்க அவங்களுக்கு அது பண்ணால் அது தப்பு அப்படின்ற மாதிரி வந்து பண்ணுறாங்க. இப்போது சபரிக்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் வந்து நம்ம வந்து ஒத்துக்கிட்டோம். ஆனால் விக்ரம் இவங்க பண்ணது அதே தானே. அந்த விஷயத்தை இவங்க அப்சர்வ் பண்ணிக்கணும். ஓகே, அவன் வந்து ஹர்ட் வர்றான், ரைட், அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும், இல்லை கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் போயிடணும், அவ்வளோதான். அந்த மோடுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க விக்ரம் கிட்ட. அதே மாதிரி சபரிகிட்டையும் கண்டஸ்டண்ட்டாக போயிருங்க, அவ்வளோதான் மேட்ரு. ஓகேவா? அடுத்து விக்ரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விக்ரம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. நிஜமாவே சொல்கிறேன், அவர் அந்த 3 வாரம் ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுக்கு இப்போ நல்லா அனலைஸ் பண்ணி இன்னைக்கு காலைல கூட அவர் 2 டார்கெட் பண்ணார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவை, இன்னொன்று வந்து சாண்ட்ராவை. பட் என்ன அவருக்கு என்னன்னா பயப்படுறாரு சாண்ட்ரா கிட்ட வந்து மோதுறதுக்கு. திவ்யா கிட்ட வந்து சண்டைக்கு வான்னு கூப்பிட்டாரு, நான் சண்டைக்கு வரல காலையில். பார்வகிட்ட ஏற்கனவே அடிச்சாச்சு. சாண்ட்ராவை ஏன் பயப்படுறாருன்னா அவன் புருஷன் வந்துடுவான் அந்த பயப்படுறாரு. பேப்பர் ரோடி வந்து வந்துட்டாருன்னா கஷ்டமாயிரும் அப்படின்ற மாதிரி.
அதுக்காக யோசிக்கிறாரா அப்படிங்கிறது தெரில. அதனால தான் அவருக்கு வந்து ஓட்டு வந்து இப்போ கொஞ்சம் தடுமாறுது, கொஞ்சம் அடிச்சு ஆடினாப்புல தான் வருவாப்புல. ஸோ அதான் என்னுடைய கருத்தும் கூட. சபரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சபரியோட கேரக்டரே வந்து புரியாத புதிர் தான் அவர் நம்ம சொல்லணும்னா. இது சில நேரங்கள் நல்லா இருக்குது, சில நேரங்கள் ரொம்ப ஜென்யூனாக இருக்குது, பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கு, சில நேரங்களில் லூசுத்தனமாக இருக்குது. அவர் நம்ம அளவு வச்சு நம்ம கரெக்டாக கணிக்க முடியல, இதுதான் சபரி அப்படின்ட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது நமக்கு. ஸோ அப்படி இருக்க கேரக்டருக்கு வந்து டாப் 5 கண்டிப்பாக வராது அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையா உழைப்பு வேணும். டாஸ்க்கான புரிதல் சுத்தமாக இல்லை. இந்த டாஸ்க்கான புரிதல் வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. கெமி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அன்அஃபிஷியலில். பட் டாஸ்கில் பீஸ்ட் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து செம பாசிட்டிவ் அவங்களுக்கு. நெகட்டிவ்ஸ் நிறையா இருக்குது. எந்த இடத்துலையும் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இல்லை. ஸோ அவங்களாம் எனக்கு ஒன்றுமே தெரியல. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி அந்த கான்செப்டை பிரஜனும் சாண்ட்ரா விட்டு வந்தால் தான் அவங்களோட கேம் இதாகும். கனி எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வாரம். மேபி இந்த வாரம் அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு அடுத்த வாரம் மேபி ஸ்கோர் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், கனியோடைய ஆட்டம் எப்படி இருக்குன்ட்டு. Aurora is going good. But அந்த பெண்கள் ஆம்பளைங்க தடவுறது, ஆம்பளைங்க பெண்களை தடவுறது அப்படின்ற அந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது ரெண்டுத்துக்கும் நான் வந்து ஒத்து வர மாட்டேன். ஏன்னா இப்போ திவாகர் அதான் பண்ணார், வெளியே அனுப்பிட்டீங்க. கானா வினோத் இப்போ அதை பண்ணிட்டு இருக்காப்ல. அரோராவோட அக்கிள்குள்ளே கை விட்ட மாதிரி வீடியோ பார்த்தேன், அதெல்லாம் கேவலமாக இருந்தது. சரியா? அரோரா வந்து வந்து கமருதீனை போய் அப்படியே தடவுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் வந்து தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. வியானா சுத்தா அவுட்டுங்க, முடிஞ்சு. கேமை தூக்கி குப்பையில் போட வேண்டியதான். எஃப்ஜே போய் அவன் அவன் பெரிய பருப்பு மாதிரி இது போய் உட்காந்துக்கிட்டு அவருடைய ஃபுல் அண்ட் ஃபுல்லோடைய அனலைசிங், அவளை பற்றி இருக்கிற நல்ல சிந்தனைகள் எல்லாமே போச்சு, முடிஞ்சு. அமித்து வந்ததுலேருந்தே பால் டப்பா எடுத்து கிச்சனில் உட்காந்து குடிச்சுனே இருக்காரு தவிர இறங்கி ஆடுவாருன்னு பார்க்குறேன், அந்த பாலே காலி ஆயிடுச்சுன்னு ஆட மாட்டாப்புல. ரம்யா எப்பயும் சேஃபர் ஜோன் தான். இந்த வட்டம் ஏதோ உணர்ந்துக்காங்கன்னு கேள்விப்படுறேன். பட் பவுன்ஸ் பேக் ஆவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சுபிக்ஷா பத்தலமா, இன்னும் ஆடணுமா தெரியல, ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும்.